ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், செம்ம ஷாக்கிங்கான ஒரு ஸ்வீட்டான சர்ப்ரைஸ் தான். ஒரே சீரியல்ல ஆக்ட் பண்ண ரெண்டு பேர் வந்து லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஷாக்கிங்கான ஒரு பேரா இருந்துச்சு, அன்எக்ஸ்பெக்டடான ஒரு பேராவுமே இருந்தாங்க. எஸ், யார் இந்த கப்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா actress Sangeetha and actor Aravind. இவங்க ரெண்டு பேரை பத்தி சொல்லணும்னா ரெண்டு பேரும் சேர்ந்து கனா காணும் காலங்கள் சீசன் 1ல ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சங்கீதா அவங்க வந்து அதுக்கு முன்னாடி நிறைய சீரியல்ஸ் அண்ட் ஷோஸ்லாம் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி அவங்க பண்ண அழகு சீரியல் வந்து செம்ம ரீச் கொடுத்துச்சு. லாஸ்டா தமிழும் சரஸ்வதியும்ல வசு கேரக்டர். அண்ட் இவங்க வந்து கனா காணும் காலங்கள் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுல ஃபர்ஸ்ட் சீசன் வந்து மலர் டீச்சரா செம்மையா ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதே சீசன்ல கலை அப்படின்ற ரோல்ல ஆக்டர் அரவிந்த் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஈவன் அவங்க ஃபர்ஸ்ட் டைமா விஜய் டெலிவிஷன்லயுமே டெபியூட் கொடுக்க இருக்காங்க மெயின் லீடா ஐயனார் துணை அப்படின்ற சீரியல் மூலமா. ஈவன் அந்த சீரியலோடைய அஃபிஷியல் ப்ரோமோ நாளை மறுநாள் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. ஸோ இந்த இயர் 2024ஓட லாஸ்ட் டே ஆன இன்னைக்கு டிசம்பர் 31 அன்னைக்கு சங்கீதா வந்துட்டு ஒரு அழகான ரீல்ஸ் ரெண்டு பேரும் ஜோடியா எடுத்துக்கிட்டு ஒரு ரீல்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. Counting down the days until forever starts, locked in for life Aravind Seju அப்படின்னு சொல்லி. நான் கூட ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் அப்படின்னு தான் நினைச்சேன். பட் அதுக்கப்புறம் கீழே வந்து couple soon, love of my life getting married, wedding bells, Aravind Sangeetha positive vibes only அப்படின்னு ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக்கே இவங்க ரிலேட்டடாக நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். சூன் வெட்டிங் பெல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி அவங்க சீக்கிரமே மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற விஷயம் தெரியும். பட் லவ் மேரேஜ் அண்ட் அவங்க லவ் பண்ணது ஒரே சீரியலில் ஆக்ட் பண்ண ஒன் ஆஃப் the person அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே வந்து எனக்கு எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு பார்த்ததுமே. ஸோ பார்க்க செம்ம கியூட்டாக இருக்காங்க. சூன் உங்களுக்கு மேரேஜ் ஆக இருக்கு போல. 2025ல கண்டிப்பாக மேரேஜ் ஆகிடும். Because இப்பயே வந்து ஹேஷ்டாக்லாம் யூஸ் பண்ணிட்டாங்க. இந்த அழகான காதல் ஜோடிக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.